நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலத்தில் நடக்கிற ஜல்லிக்கட்டை பார்க்கலாங்க. இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்க தான் டோக்கன். இந்த டோக்கன் இருந்தால் தான் மாடு உள்ளே நுழைய முடியும். அதுக்கு உண்டான மேலே எதுக்கு 10 ரூபா வச்சுருக்காங்கன்னா, அந்த ரூபாவை தான் டோக்கன் மாதிரி ரெசிப்ட்டு மாறாது இருக்கிறதுக்கோசரம். ஜல்லிக்கட்டு நடக்கிற இடத்த பார்த்தீங்களா? இதுக்கு பின்னால் பனைமரம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த காட்சி தான் உங்களுக்கு காமிக்கிறோம். இந்த ஜல்லிக்கட்டுக்கு மாடு நுழையிறதுக்கு முன்னால் அந்த டோக்கன் சொன்னேன்ல, அந்த டோக்கனை வாங்கிட்டு எத்தனை பேர் மாடு தங்களுடைய மாடோடு வந்து நின்றுருக்காங்க அப்படின்னு பாருங்கள். எவ்வளவு மத்தியானம் சரியான வெயில், 11 மணி 12 மணி, இதில் நின்று மாடை வரிசையாக உள்ளே கொண்டு போய் சேர்த்து கீ வரிசையில் நின்று அப்புறமேட்டுக்கு ஜல்லிக்கட்டு ஒரு இடத்துக்கு அந்த வாடிவாசல் வரைக்கும் போகிறதுக்கு எவ்வளவு சிரமம், மாடு எவ்வளோ வரிசையில் நிற்கிது பாருங்கள். இவர்களுடைய வெயிலும் பொருட்படுத்தாமல் தங்களுடைய இந்த மாடுகளை ஜல்லிக்கட்டுக்கு விடணும் அப்படின்னு ஒரு உயரிய நோக்கத்தோடு நின்றுட்டுருக்காங்க பாருங்கள். எத்தனை மாடுகள் வரிசைகளாக இருக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு சிறப்பு. மாட்டை வளர்த்தவங்க தான் பிடிச்சிட்ருக்குறாங்க. மாடு வளர்ப்பாளர்கள் இவங்க எல்லாருமே. எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்கா. இந்த காட்சியை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். இது எவ்வளவு நீளமாக தூரமாக நிற்கிறாங்க பாருங்கள். எல்லாருமே தங்களுடைய தான் பெற்ற பிள்ளைகளை பள்ளிக்கு எப்படி கொண்டு போய் சேர்த்தாங்களோ அந்த மாதிரி ஒரு விழா மாதிரி இந்த கொண்டாந்து தங்களுடைய மாடுகளை அனைத்து கொண்டாந்து இங்கு இந்த ஜல்லிக்கட்டு விழாவுக்காக தயாராகி கொண்டு இருக்கிறது. அந்த ஜல்லிக்கட்டு விழாவில் கீழே நின்று இதை பார்த்தீங்களா எவ்வளோ வரிசையாக நின்று போகிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பாக அமையும். ஏன்னா இந்த ஜல்லிக்கட்டு இதை போன்ற ஜல்லிக்கட்டுகள் இருப்பதனால தங்களுடைய மாடுகளை மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்யவும் மாடுகள் கலந்துக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதை தான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம் பாருங்கள். எவ்வளோ கீவரிசையில் வரிசையாக நின்று மாடு எவ்வளவு தூரம் அந்த வலை மாதிரி ரெண்டு பக்கம் ரெண்டு இரும்பு கம்பி போட்டு இரும்பு கம்பிக்குள்ளார அப்படியே அந்த மாடு அப்படியே வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். தண்ணி டேங்க்கு, மத்தியானம் உணவு கிணவு போக்குவரத்து பார்த்தீங்களா, மாடு வரிசையாக போயிட்டுருக்கு. வரிசையாக போய் முடிஞ்ச உடனே தான் உள்ள ஜல்லிக்கட்டு நுழையக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்கலாம். மாடுபிடி வீரர்கள் நீங்கள் பார்க்கலாம்.
அரிசி பைய
அரி நினைவாக 10,000 மேப்பந்தியம்.
திமுக
செந்தாரப்பட்டி செந்தில் மாடு மேப்பம் 10,000.
அதிமுக ஒன்றிய கழக ஜிபி ரமேஷ் வழங்கும் போனி, திமுக நகர தலைவர் தனபாலன்.
புடிஞ்ச புடிச்சு பாரு. புடி 10,000 நாடு ஒருத்த முறை பிரதர்ஸ் இன்பா குட்டி ஆம்புலன்ஸ் லண்டன் அஜித் சார்பாக வந்த மாடு. லண்டன் அஜித் சார்பாக வந்த மாடு.
அதிமுக ஒன்றிய கழக ஜிபி ரமேஷ் வழங்கும் போனி, திமுக நகர தலைவர் தனபாலன் வழங்கும் அரிசி பைய.
மீண்டும் மீண்டும் இன்பா குட்டி எதுக்குடா மேப்பந்தியா?
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஏய், ஏத்தக்காரனுக்கு பரிசு இல்லை. மாடு வெற்றி பெற்றது. என்ன விட்டீங்க? சொல்றது என்ன கேக்குறீங்க? ஏ அப்பா, 2 3 4 5 6 வீரர் வெற்றி பெற்றார். அண்ணாதுரை மகன் பிரசாத் மாடு.
மேலப்பழம் ராஜா வழங்கும் பட்டுப்புடவை, திமுக நகர தலைவர் தனபாலன் வழங்கும் அரிசி பை. போனி நகர தலைவர் திமுக நகர தலைவர் தனபாலன் வழங்கும் அரிசி பை.
ஒரு மாடும் வெளிவரப்ப அந்த மாட்டை வளர்த்துனாங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த துண்டுகளை வச்சு ஆட்டுறது வந்து ரொம்ப அருமையான காட்சி. தன்னுடைய மாட்டை வா வான்னு அழைச்சிக்கிறது மாதிரி ஒரு அருமையான காட்சி. இந்த வர்ணனை செஞ்சிருக்கிற நமது சக்திவேல் அவர்கள் மிக ரொம்ப சிறப்பாக வர்ணனை செய்வார். அவராட்ட வர்ணனை செய்ய நல்லா சிறப்பாக நிறையா இடத்துல ஜல்லிக்கட்டு பார்த்துருப்பீங்க. அந்த வர்ணனை வந்து மிக அருமையாக இருக்கும். அவருக்கு இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்லணும். இப்படிப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 5-6 மணி நேரம் நடக்கிற அத்தனைக்கும் வர்ணனை செய்கிறதுனா ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த கஷ்டத்தையும் பாராமல் தன்னை தொடர்ந்து வர்ணனை செஞ்சிட்ருக்காங்கிறப்ப அவருக்கு நம்ம இந்த Kaadu Perukki பனை சார்பாக ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரிசி ரமேஷ் வழங்கும் போனி திமுக நகர தலைவர் திமுக ஒன்றிய கழகத்தில் அசாவன் வழங்கும் போனி ஒரு அரிசி பை.
மாடு வெற்றி பெற்றது.
ஜல்லிக்கட்டு விழாவுக்கு காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் மருத்துவர்கள் மற்றும் கால்நடை மருத்துவர்கள், இப்படியெல்லாம் காவல்துறை அதிகாரிகள், இப்படியெல்லாம் இவர்களுடைய ஒத்துழைப்பும் அரசு அதிகாரிகள் ஒத்துழைப்பு இருந்தால்தான் இப்படிப்பட்ட ஜல்லிக்கட்டை சிறப்பான முறையில் நடக்க முடியும், நடத்துகிறார்கள் என்பதை பெருமிகு மகிழ்ச்சியோடு சொல்லிக்கிறோம். அவர்களுக்கும் இந்த Kaadu Perukki பனையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இடத்தை தேர்வு செஞ்சு அந்த இடத்துக்குண்டான அமைப்புகளை உருவாக்கி எப்படி போகணும் எப்படி வரணும் அப்படின்னு உருவாக்கிய இந்த குழு நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய Kaadu Perukki சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனுடைய உழைப்பு எவ்வளவு இருக்குன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ அதிகமான உழைப்புகளை கொட்டி எத்தனையோ அன்பு உள்ளங்களுக்கும் இந்த Kaadu Perukki நன்றிகள்.
மாடு வெற்றி பெற்றது.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் மாடு வெற்றி, மாடு வெற்றி பெற்றது.
மாறிட்டல் மாறிட்டல் மாறிட்டல்.
ஒரு புறம் குடி
இந்த ஜல்லிக்கட்டை வர்ணனை பண்ணிட்டு இருக்கிற சக்திங்கிற இவர் தான். நீங்கள் பாருங்கள் எப்படி அருமையான எந்த உயரத்தில் நின்றுட்டு பேசிகிட்டு இருக்காருன்னு பாருங்கள். அந்த உயரத்தில் நின்று பேசுகிறதுக்கே ரொம்ப தைரியம் வேணும். அங்கே நின்று உட்காந்து பேசிகிட்டே இருப்பார்.
20,000 மேப்பந்தியா, 20,000 மேப்பந்தியா. அலங்காரத்தை உடையார் பெரிய மணியக்காரர் மாடு. டாக்டர் GR Karthi நினைவாக பண்டைக்காரம்பட்டி நிர்மல் மாடு. கருப்பு மாவீரன் டாக்டர் GR
Ashokkumar வழங்கும் போனி ஒரு அரிசி பைய.
பெத்தநாயக்கம்பட்டி அன்பு தம்பி ராமுபாய். மீண்டும் ராமு.
தாளப்பாளையம் ராஜா அவர்கள் பட்டு புடவை. திமுக நகர தலைவர் தனபாலன் வழங்கும் அரிசி பை.
மீண்டும் ராமு. நாமகிரிப்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் சார்பாக. ஆமா ஆமா, ராம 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 வெற்றிட்டா வெற்றி. அடுத்தது திருச்சி மாவட்டம் மங்கநாயக்கம்பட்டி உள்ளூர்
திமுக நகர தலைவர் தனபாலன் வழங்கும் அரிசி பைய.
108 அன்பு தம்பி நந்து.
மாடு வரிசை நின்றதை நான் பார்த்தோம். அடுத்தது வந்து ஜல்லிக்கட்டு வரதை பார்த்தேன். இது கலெக்ஷன் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. கலெக்ஷன் மாடுகளை சேகரிக்கும் மாடு உரிமையாளர்கள் சேகரிக்கிற காட்சி தான் அது. இது பாருங்கள், ஒருத்தர் வந்தாப்புல ஒரு தம்பி ஒடியாத விழுந்துட்டாப்புல. விழுந்த உடனே மாடு துரத்திட்டு வந்தது. உடனே மாடு துரத்திட்டு வந்தால் ஒரே வழி, நம்ம தரையில் சாஷ்டாங்கமாக படுத்துக்கிட்டா ஒன்றும் பண்ணாது. பாருங்கள், இவரை சுற்றிலும் 4 மாடு வந்துடும். 4 மாடு வந்து எப்படி சமாளிக்கிறாருன்னு பாருங்கள். ஒரு திகிலான ஒரு காட்சி. அந்த 4 மாட்டையும் சமாளித்து அழுங்காத அந்த தம்பி வந்துடுவாப்புல. அதுதான் பெரிய விஷயம். இந்த கலெக்ஷன் பாயிண்டில் மாடு பிடி வீரர்களை விட மாடு உரிமையாளர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜாக்கிரதையாக இருந்தால் ஒரு மாட்டுக்கு இன்னொரு மாடு வந்து மோதக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதுவரை பார்த்த Kaadu Perukki சேனலுக்கு கருத்துக்களை சொல்லுங்கள், நிறைகுறை சொல்லுங்கள். இந்த கலெக்ஷன் பாயிண்டில் ஒரு மாடு இன்னொரு மாடு மோதக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதை விட மாடு வளர்ப்பாளர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு மாட்டை நம்ம மாட்டே பார்த்துட்டு இருக்கப்ப இன்னொரு மாடு டக்குன்னு உள்ளே வந்துடும். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில்.